வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பிரபஞ்ச சட்ட போராட்டத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இதுல முதல் கனிகள்னு சொல்லப்படுற ஒரு சிறப்பு குழு எப்படி தேவனுடைய சட்டத்தை சரிதான் நிரூபிக்குதுங்கிறத விளக்கமா பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லார் மனசுலயும் வர்ற ஒரு கேள்வி, கடவுளோட கட்டளைகளை நம்மளால உண்மையிலேயே கடைபிடிக்க முடியுமா முடியாதா? வெளிப்படுத்தல் புத்தகம் இந்த கேள்வியை ஒரு பிரபஞ்ச மோதலோட மையமா வைக்குது. வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயம் ஒரு பெரிய பிரபஞ்ச சட்ட போராட்டமா மாறுது. இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி பரலோகத்தையே உலுக்கின ஒரு பெரிய குற்றச்சாட்டு தான். குற்றச்சாட்டுற சாத்தான் சொல்றான், கடவுள் உருவாக்குன உயிரினங்களால அவரோட கட்டளைகளை கடைபிடிக்கவே முடியாதுன்னு. யோசிச்சு பாருங்க, இது கடவுளோட குணத்தையே கேள்வி கேட்கற மாதிரி இருக்கு இல்லையா? இதுதான் இந்த பிரபஞ்ச வழக்கே தொடங்கி வைக்குது. இந்த குற்றச்சாட்டுக்கு கடவுள் வெறும் வார்த்தைகளால பதில் சொல்லல. அதுக்கு பதிலா அவர் உயிரோட இருக்கிற ஆதாரங்களை, அதாவது வாழும் சாட்சிகளை முன்னிறுத்துறாரு. இந்த சாட்சிகளை தான் முதல் கனிகள்னு சொல்றோம். ஒரு விவசாயி எப்படி தன்னோட நிலத்துல விளைஞ்ச முதல் சிறந்த பழத்தை கடவுளுக்கு கொடுப்பாரோ, அதே மாதிரி இவங்களும் தங்களோட அசைக்க முடியாத விசுவாசத்தாலையும் தியாகத்தாலையும் சாத்தானோட குற்றச்சாட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினொன்னுல இது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எப்படி ஜெயிச்சாங்க? ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தாலையும் அவங்க கொடுத்த சாட்சியாலையும் தான். அவங்க மரணத்தை பத்தி கூட கவலைப்படல. அவங்களோட இந்த தியாகம்தான் சாத்தானோட வாதத்தை உடைக்குது. சரி, இந்த சாட்சிகளை ஒரே நேரத்துல கொண்டு வராம மூணு தனித்தனி அறுவடைகளா கொண்டு வராங்க. இதுல ஒவ்வொரு அறுவடையும் யூதர்களோட ஒரு முக்கியமான பண்டிகையோட ஆழமா சம்பந்தப்பட்டிருக்கு.
முதல் அறுவடை, நித்திரையடைந்தவங்களோட முதல் கனி. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, முதல் சாட்சியாக வர்றது இயேசு கிறிஸ்து தான்.
ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு இருபதுல சொல்ற மாதிரி அவருதான் முதல் ஆதாரம். அவரோட உயிர்த்தெழுதல் முதல் கனி பண்டிகையோட நேரடியா தொடர்பு படுத்தப்படுது. இது மரணத்தின் மேல கிடைச்ச முதல் வெற்றி. தேவனுடைய சட்டப்படி வாழ முடியும்னு நிரூபிச்ச முதல் சாட்சி அவர்தான். சரி, இயேசு வழிய காட்டிட்டாரு. அடுத்தது யாரு? ரெண்டாவது அறுவடையில பரிசுத்த ஆவியை பெற்ற சீடர்களும் பரிசுத்தவான்களும் வராங்க. ரோமர் எட்டு இருபத்தி மூணுல இத நாம பார்க்கலாம்.
பெந்தகோஸ்தே நாள்ல பரிசுத்த ஆவியோட முன்மழை அவங்க மேல இறங்குச்சு. இது மூலமா இயேசுவ போலவே மத்தவங்களாலையும் கடவுளோட சட்டத்தை கடைபிடிக்க முடியும்னு நிரூபிக்கப்பட்டது. அதாவது இது ஒருத்தரால மட்டும் முடிகிற விஷயம் இல்லைங்கிறது ஸ்பஷ்டமாயிடுச்சு.
இப்போ கடைசி அறுவடை, சாத்தானோட குற்றச்சாட்டுக்கு முழுமையான பதிலடி கொடுக்க போற கடைசி சாட்சி கூட்டம் இது. இவங்களோட சாட்சியம்தான் இந்த வழக்க முடிவுக்கு கொண்டு வருது. வெளிப்படுத்தல் புத்தகம் இவங்கள ஒரு குறிப்பிட்ட எண்ணோட சொல்லுது, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். இந்த எண் இந்த பிரபஞ்ச வழக்குல அவங்களோட பங்கு எவ்வளவு முக்கியம்னு நமக்கு காட்டுது. அப்போ யாரு இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்? வெளிப்படுத்தல் பதினாலாவது அதிகாரத்துல அவங்கள பத்தி சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க மாசற்றவங்க, பரிசுத்தமா வாழ்ந்தவங்க, ஆட்டுக்குட்டியானவரை பின்தொடர்றவங்க, பொய் பேசாதவங்க. பரிசுத்த ஆவியோட பின்மழையை பெற்ற இவங்க தான் தேவனுடைய சட்டப்படி முழுமையா வாழ முடியுங்கிறதுக்கு உயிரோட இருக்கிற சாட்சி.
இந்த தியாக சாட்சிகளோட முழு எண்ணிக்கையான ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் அறுவடை செய்யப்பட்ட உடனே ஆதாரம் முழுமையடைஞ்சிடுது. இப்போ இறுதி தீர்ப்புக்கான நேரம் வந்தாச்சு. ஆதாரம் முழுமையானதும் அடுத்தடுத்த சில சம்பவங்கள் வேகமா நடக்குது. இது எல்லாமே இலையுதிர்கால பண்டிகைகளோட அடையாளமா இணைக்கப்பட்டிருக்கு. முதல்ல எக்கால பண்டிகையப்போ முதல் உயிர்த்தெழுதல் நடக்குது. அடுத்தது பாவநிவாரண நாள்ல ஏழு வாதைகள் ஊற்றப்படுது. கடைசியா கூடார பண்டிகையப்போ ஆயிரம் வருஷ அரசாட்சி தொடங்குது. இப்போ எல்லா ஆதாரமும் சமர்ப்பிக்கப்பட்டுருச்சு. சாட்சிகள் அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. பிரபஞ்ச நீதிமன்றம் தன்னோட இறுதி தீர்ப்ப சொல்ல தயாரா இருக்கு. இங்க பாருங்க, ஆரம்பத்துல சாத்தான் என்ன சொன்னா? உயிரினங்களால கட்டளைகளை கடைபிடிக்க முடியாதுன்னு. ஆனா நிரூபிக்கப்பட்ட உண்மை என்ன? தியாக சாட்சிகள் மரணம் வரைக்கும் கட்டளைகளை கடைபிடிச்சாங்க. அதனால சட்டம் உண்மையானதுன்னு நிரூபணமாயிடுச்சு. சாத்தானோட பொய் உண்மையோட வெளிச்சத்துல சுக்கு நூறா ஆயிடுச்சு.
இதோட விளைவு வெளிப்படுத்தல் பன்னெண்டு பத்து சொல்லுது, நம் சகோதரர்கள் மேல இரவும் பகலும் குற்றம் சாட்டினவன் தள்ளப்பட்டு போனான். அவனோட வாதம் தள்ளுபடி செய்யப்பட்டு அவன் பரலோகத்திலிருந்து வெளியேற்றப்படுறான். அவனோட கதை முடிஞ்சது.
இதுல இருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல் கனிகளோட சாட்சியம் தேவனுடைய சட்டத்தை மட்டும் நிரூபிக்கல, அவரோட இறுதி தீர்ப்பு எவ்வளவு நீதியானதுங்கிறதையும் நிரூபிக்குது. இனிமே யாருமே கடவுளோட தீர்ப்பை சந்தேகப்பட முடியாது.
விசுவாசிகளோட சாட்சியம் எப்படி கடவுளோட சட்டத்தை உண்மைன்னு நிரூபிக்குதுன்னு பார்த்தோம். சரி, இப்போ சாத்தானோட குற்றச்சாட்டு முடிவுக்கு வந்தாச்சு. அப்போ மனித குலத்துக்கு என்ன ஆரம்பமாகுது? அந்த தீர்ப்பு நமக்கு என்ன சொல்ல வருது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?